கழக கொள்கை பரப்பு இணை செயலாளர் தம்பி திரு லயலாமணி அவர்கள் தீர்மானம் பதினைந்து தேர்தல் நடைபெற உள்ள மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடத்துவதன் வாயிலாக சிறுபான்மையினர் வாக்குகளை குறைக்க முயற்சிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ள இந்திய தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது இதன் வாயிலாக ஜனநாயகத்திற்கு எதிராக சிறுபான்மையினர் வாக்குகளை குறைத்து தங்களுக்கு சாதகமான வாக்கு வங்கிகளை அதிகரிக்க ஒன்றிய பாஜக அரசு முயல்கிறதோ என்ற சந்தேகம் வலுவாக எழுகிறது எனவே இந்த நடவடிக்கையை இச்செயற்குழு வன்மையாக கண்டிப்பதுடன் இதுபோன்ற ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறது மேலும் பதினெட்டு வயது நிறைவடைந்த தகுதியுள்ள நபர் எவராக இருந்தாலும் அவருக்கு வாக்களிக்கும் முழுமையான உரிமையை சட்டப்படி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இச்செயற்குழு கேட்டுக்கொள்கிறது